அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். போகி பண்டிகையின் கொண்டாட்டத்தின் காரணமாக சென்னையில் பல்வேறு பகுதிகளில் காற்று மாசு அதிகரித்து காணப்படுகிறது. போகி பண்டிகை இன்று கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் அதிகாலை காற்று மாசு அதிகரித்து காணப்படுகிறது. வீடுதோறும் பழைய பொருட்களை தீயிட்டு கொளுத்தியதால் காற்றின் தரம் பாதிப்படைந்திருக்கிறதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. ராயபுரத்தில் நூற்றி தொன்னூற்றி ஒன்று, பெருங்குடியில் நூற்றி அறுபத்தி ஏழு, நீலாங்கரை நூற்றி அறுபத்தி ஐந்து என்ற அளவிலும் காற்றின் தரம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆலந்தூர், அரும்பாக்கம், திருமங்கலம் உள்ளிட்ட பிற பகுதிகளிலும் காற்றின் தரம் மோசமடைந்திருக்கிறது. மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் ராம்குமார் இணைகிறார். வணக்கம் ராம்குமார், போகி பண்டிகையின் காரணத்தினாக காற்று மாசு அதிகரித்து காணப்படுகிறது. இது குறித்தான விரிவான விவரங்கள்.
நிச்சயமாக போகி பண்டிகையான இன்று சென்னை மாநகர் முழுவதும் சுவாசிக்கும் காற்றும் காற்றின் தரம் வந்து மிகவும் சுகாதாரமற்ற முறையில் இருப்பதாக காற்றின் தரத்தை ஆய்வு செய்யும் அமைப்புகள் அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அதிகப்படியான வாகன போக்குவரத்து நெரிசல் மற்றும் மெட்ரோ ரயில் கட்டுமான பணிகள் நாள்தோறும் நாட்டில் காற்றின் தரம் மாசடைந்து வரும் நிலையில் போகி பண்டிகையான இன்று காற்றின் தரம் மிகவும் மோசமடைந்ததாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. காற்றின் தரத்தை ஆய்வு செய்து வெளியிடும் அமைப்புகள் வெளியிட்ட அறிக்கையில் காற்றின் தரத்தை சுவாசிப்பதற்கு சுகாதாரமற்ற நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் குறிப்பாக ராயபுரத்தில் காற்றின் தரம் நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு என்ற அளவுக்கு மிகவும் மோசமடைந்துள்ளது. அதனை அடுத்து பெருங்குடியில் நூத்தி அறுபத்தி ஏழு என்ற அளவிலும் நீலாங்கரையில் நூத்தி அறுபத்தி ஐந்து என்ற அளவிலும் மாசடைந்துள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல காட்டாங்குளத்தூர், பொத்தேரி, அதே போல அபிராமபுரம், அரும்பாக்கம், அண்ணா சாலை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் காற்றின் தரம் சுவாசிப்பதற்கு மிகவும் ஆபத்தான நிலையில் இருப்பதாக ஆய்வறிக்கைகள் தெரிவித்து தெரிவித்துள்ளன. ஆலந்தூர், அரும்பாக்கம், திருமங்கலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் காற்றின் தரம் மோசமடைந்திருப்பதாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சுவாசிப்பதற்கு ஏற்ற காற்று உள்ள இடமாக சென்னையில் ஒரு இடத்தை கூட ஆய்வறிக்கைகள் குறிப்பிடப்படவில்லை. போகி பண்டிகையின் போது அதிக அளவில் புகையை வெளியேற்றும் பிளாஸ்டிக், டயர் உள்ளிட்ட பொறிப்ப பொருட்கள் எரிப்பவர்கள் மிக அதை எடுக்காமல் அதை எரிக்காமல் இருக்க வேண்டும் என தெரிவிக்கின்றனர். குறிப்பாக சென்னை முழுவதும் எல் அனைத்து இடங்களிலும் சென்னை மாநகராட்சியும் அதே போல மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் இந்த டயர் மற்றும் டியூபுகளை கொளுத்தாமல் இருப்பதற்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தவில்லை. இதன் காரணமாகவே சென்னை முழுவதும் அனைத்து இடங்களிலும் இந்த டயர் மற்றும் டியூபுகளை எரித்து அது காற்றின் மாசம் இது காற்றின் மாசு மிகவும் மோசமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.